அனைவருக்கும் வணக்கம். தேசிய மகளிர் ஜோதிட கூட்டமைப்பின் சார்பாக அனைவரையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இப்பொழுது நமது தே தேசிய மகளிர் ஜோதிட கூட்டமைப்பின் சார்பாக ஸ்ரீ கனகதாரா சேனல் மூலியமா இன்று தோஷங்களும் பரிகாரங்களும் அப்படிங்கிற நிகழ்ச்சியில நாம உப பதினைந்து வருடங்களுக்கு மேலாக தன்னுடைய ஜோதிட அனுபவங்கள் மூலியமாக வாழ்க்கையில் நிறைய பேருக்கு தன்னுடைய வாழ்க்கையவே புரட்டி போட்டது, அது அடுத்தது வந்து திருப்பு முனைய அமைந்தது அப்படிங்கிறத சொல்லலாம். அப்படிப்பட்ட ஜோதிடர், ட்ரெண்டிங் ஜோதிடர், நமக்கு வழிகாட்டியே இருக்கக்கூடிய ஒரு ஜோதிடர், நமது தேசிய மகளிர் ஜோதிட கூட்டமைப்பினுடைய பொறுப்பாளராக இருக்கக்கூடியவர் இன்று நம்மிடையே வருகை புரிஞ்சிருக்கிறாரு. அவருடைய பெயர் அப்படின்னு பார்த்தோம்னா செங்கல்பட்டு மாவட்டத்துல மேல்மருவத்தூர்ல இருக்கிறாங்க. Astro.S.கலைவாணி மேடம் அவர்கள் நம்மிடையே வருகை புரிஞ்சிருக்கிறாங்க. மேடம் வாங்க, இன்னைக்கு என்ன தலைப்புல நீங்க நேயர்களுக்கு வந்து ஒரு தகவல்கள் நீங்க கொடுக்க போறீங்க, அவர்களுடைய வாழ்க்கையில ஒரு ஏக்கத்தையும் மாற்றத்தையும் உருவாக்கக்கூடிய ஒரு, எப்பயுமே நீங்க வந்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் கொடுத்துக்கிட்டே இருப்பீங்க, அதுல நிறைய பேருக்கு நிறைய மாற்றங்களை வந்து உருவாகிருக்குது. இன்னைக்கு நீங்க கொடுக்கக்கூடிய தலைப்பு என்ன, அதுல என்ன விதமா மக்கள் செய்யணும் அப்படிங்கிறத பத்தி நீங்க சொல்லுங்க.
நிச்சயம். குழுவில் பயணிக்கும் அனைவர்களுக்கும் முதற்கண் என் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்னைக்கு என்ன பார்க்கலாம் அப்படின்னா, யாழ் இனிது குழல் இனிது என்பர் தம் மக்கள் சொல் கேளாதவர் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா? அப்போ குழலை விட யாழை விட இனிமையானது விஷயம் என்ன அப்படின்னா மழலையுடைய மொழிதான் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மழலை செல்வம் கிடைக்காம மறுக்கப்பட்டு இல்ல தடை செய்யப்பட்டு இல்ல கொஞ்சம் லேட்டா கிடைக்கிற மாதிரியான சூழல்ல பயணிக்கக்கூடிய தம்பதிகள் ஆயிரக்கணக்குல இருக்காங்க. இப்ப இவங்களுக்கு எல்லாமே ஒரே கனவுதான், என்ன அப்படின்னா ஏதோ ஒரு வகையில கையில என் கையில ஒரு மழலை ஒண்ணு தவழ்ந்துடணும் அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணம் மட்டும்தான். சொத்து சுகம் கேட்கிறவங்க கூட எத்தனை ஏக்கர் இப்படியா கேட்குவாங்க? இல்ல இல்லைங்களா? எத்தனை பிள்ளைங்க நமக்கு அப்படிதான் சொல்லி கேட்பாங்க இல்லைங்களா? அப்போ ஒரு பெரிய தாக்கத்தை மன ரீதியான உணர்வை உடைக்கக்கூடிய ஒரு விஷயம் எது அப்படின்னா இந்த மழலை செல்வம் தான். செல்வத்திலேயே ரொம்ப பெரிய செல்வம் அப்படின்றது பெண்களை பொறுத்த வரைக்கும் மழலை செல்வம் தான் அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இந்த மழலை செல்வங்கள் மறுக்கப்படும் பொழுது அவர்கள் மன ரீதியாகவும் உணர்வு ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் எவ்வளவு பெரிய வலிகள் எல்லாம் அவங்க அனுபவிக்கிறாங்க அப்படின்றது நம்மளால பார்க்க முடியும். இப்ப இதை எப்படி சரி பண்ணிக்கலாம், இதை சரி பண்றதுக்கான சூழல் என்ன? ஒரு ஜாதகத்துல இந்த மழலை செல்வம் மறுக்கப்பட்ட இந்த புத்திர தோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டு விஷயம் இருக்கு, புத்திர தோஷம், புத்திர சோகம் அப்படின்னு ரெண்டு விஷயம் இருக்கு. புத்திர தோஷத்துக்கும் சோகத்துக்கும் வித்தியாசம் சொல்றேன் நானு. இப்ப இதற்கான கிரக நிலை என்ன? ஒரு குழந்தை மறுக்கப்படுது இல்ல லேட்டா குழந்தை பிறக்கணும் அப்படின்றதுக்கான கிரக நிலை இருக்கணும் இல்லைங்களா? இந்த கிரக நிலை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல்ல ஐந்தாம் பாவகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அஞ்சு வந்து நம்மளை உருவாக்கின நமக்கு மொத்த அருளையும் கொடுக்கக்கூடிய குலதெய்வத்தை சொல்லக்கூடிய இடம், நம்மளுடைய காதலை சொல்லக்கூடிய இடம். அவ்வளவு ஒரு சிறப்பான ஒரு இடம் குழந்தைக்கும் கொடுத்துருக்குறாங்க நம்மளுடைய இதுல. நான்கு அப்படிங்கிறது தாய்மை. இந்த நான்கோட விளைவால விளையக்கூடிய சந்தோஷம் ஒரு குடும்பம் அப்படின்றது ஐந்து. இப்ப இந்த ஐந்தாம் பாவகம் சிறப்பா இருக்கணும் அப்படின்றாங்க. ஐந்து கெட்டுருச்சு அப்படின்னா அவங்களுக்கு குழந்தை பேரு கொஞ்சம் தள்ளி போகுது அப்படின்றத நம்மளால பார்க்க முடியுது. அதே மாதிரி ஒன்பதாம் பாவகம் பெண்களுடைய ஜாதகத்துல ஐந்தை காட்டிலும் ஒன்பது, ஏன்னா என்ன சொல்றோம், குழந்தை பாக்கியம் அப்படின்னு சொல்றோம். இந்த பாக்கியம் அப்படின்றது என்ன, எந்த இடத்தை வச்சு சொல்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜோதிடவியல்ல ஒன்பதாம் பாவகத்தை தான் பாக்கியஸ்தானம் அப்படின்னு சொல்றோம். அப்போ பாக்கியத்திலே பெரும் பாக்கியமான குழந்தை செல்வத்தை கணக்கிடுவதற்கும் இந்த ஒன்பதாம் பாவகம் துணை புரியும் அப்படின்றத நம்ம எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் கிரக ரீதியா புத்திரகாரகன் யாரு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா குரு பகவான் தான் புத்திரகாரகன். அப்போ ஐந்து ஒன்பது குரு இந்த மூன்று விஷயங்களும் சிறப்பா இருக்கும் பட்சத்துல இவங்களுக்கு வந்து இந்த குழந்தை பேரு வந்து தள்ளி போகிறதுக்கான வாய்ப்பு கிடையாது. ஒரு சிறப்பான குழந்தை காலாகாலத்துல இவங்களுக்கு கிடைச்சிது. இப்ப இந்த விஷயங்கள்ல ஏதாச்சும் ஒரு தடையோ தாமதமோ, ஐந்து ஒன்பது குரு இதுல ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னா நிச்சயமா அந்த ஜாதகத்துல குழந்தை அட்லீஸ்ட் ஒரு மூணு வருஷம் நாலு வருஷமாச்சும் தள்ளி போகுது. ஏன் பதினஞ்சு வருஷம் தள்ளி போய் பத்து வருஷம் தள்ளி போயிட்டு குழந்தை பிறந்த ஜாதகங்கள் எல்லாமே நிறைய இருக்கு. இப்போ இது மட்டும் தானா அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா மூன்றாம் பாவகமும் செவ்வாயும் கணக்கிடப்பட வேண்டிய ஒரு விஷயமா இருக்கும். அதே மாதிரி சுக்கிரன், குரு, சுக்கிரன், செவ்வாய். இந்த சுக்கிரன் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கருமுட்டையும் உயிரணுவையும் குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். இதுவுமே சரியா இருக்கணும். அதுக்கப்புறம் செவ்வாய் பலத்தையும் வீரியத்தையும் சொல்லக்கூடிய ஒரு கிரகம், இவங்களுமே சரியா இருக்கணும். இது எல்லாத்தையுமே பார்த்தோம் அப்படின்னா எல்லார் ஜாதகத்திலுமே ஒரு பிரச்சனை இருக்கும். குறிப்பா ஐந்தாம் பாவகம் அப்படின்றத மட்டும் எடுத்துக்கோங்க. ஐந்து ஒன்பது குரு, இத மாதிரியான பிரச்சனைகள் இருக்கக்கூடிய ஜாதகங்களை பார்த்தோம்னாலுமே நமக்கு ஓரளவுக்கு தெரிஞ்சிரும். அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா இதெல்லாம் எப்படி கெடும், கெட்டு போயிடும்னு சொல்றீங்களா, அது எப்படி கெடும், இல்ல பலம் இல்ல அப்படின்றமே அது எப்படி பலம் இல்லாம போகும் அப்படின்னா குறிப்பா முதல்ல நம்ம பார்க்க வேண்டியது செவ்வாயுடைய அஸ்தங்கம் தான். செவ்வாயுடைய அஸ்தங்கம் எந்த பாவகம் சார்ந்து வருகின்றதோ அந்த பாவகத்துக்கான வேலைய அப்படியே ஒரு கருப்பு துணி போட்டு மூடின மாதிரி நம்ம நினைச்சுக்க வேண்டியதுதான். அவ்வளவு சீக்கிரம் கண்ணு தெரியாது, கண்ணுல கருப்பு துணி கட்டினா எப்படி இருக்குமோ அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை இந்த செவ்வாயுடைய அஸ்தங்கம் கொடுத்துரும்.
அதே மாதிரி ஐந்தாம் அதிபதி நீசம், ஒன்பதாம் அதிபதி நீசம், ஐந்துல போயிட்டு ஒரு பாவ கிரகம் உட்கார்றது. பாவ கிரகம்னா நம்ம பெருசா வேற எதையும் தேவையில்ல, குறிப்பா ராகு கேது. இந்த ராகு கேது ஐந்தாம் இடத்துல ராகு உட்கார்ந்து உட்கார்ந்தாலுமே பிரச்சனை தான். பட் அஞ்சுல ராகு இருக்கிற எல்லாருக்குமே குழந்தை இல்லையா அப்படின்னா அப்படியே நம்ம எடுத்துக்க கூடாது. நிறைய விஷயத்துல இதை நம்ம பாத்துக்கணும். அதே மாதிரி ஐந்தாம் பாவகத்தோடு ராகு கேது அமர்வது, ஒன்பதாம் பாவகத்தோடு ராகு கேது அமர்வது, ஐந்து ஒன்பதாம் பாவகாதிபதிகள் நீசம், குரு நீசம். இன்னொரு முக்கியமான விஷயம், சுக்கிரன் சூரியன் இணைவு, சூரியன் செவ்வாய் இணைவு. ஏன்னா இணைவு வந்தாதான் அஸ்தங்கம் ஆகும் இல்லைங்களா? இந்த மாதிரியான தன்மைகள்லாம் இவங்களுக்கு பிரச்சனையை கொடுக்கும் அப்படின்றத நம்ம எடுத்துக்கணும். சொல்லுவாங்க பாருங்க, டெஸ்டிங்க்கு போனாங்க அப்படின்னா இந்த உயிரணுல வந்து அந்த அதோட மொட்டிலிட்டி வந்து சரியா இல்ல, அதோடைய வீரியம் சரியா இல்ல, நீந்தும் தன்மை சரியா இல்ல, இதெல்லாம் செவ்வாய் டாமினேஷன்ல இருக்கக்கூடிய ஒரு விஷயம். மூன்றாம் பாவகமும் செவ்வாயும் இந்த மாதிரி பலம் இல்லாத இருக்கிற தன்மையில உயிரணுல நிறைய பிரச்சனைகள். அதே மாதிரி ஓவரியில இருந்து ஒரு கருமுட்டை வெடிச்சு பிலோபியன் டியூப் வழியா வந்து அதுக்கப்புறம் தான் அது யூட்ரஸ போய் சேரும். இப்ப இந்த வகையில இப்ப சந்திரன் அப்படின்னு சொல்லுவோம், நம்ம புணர்வு தோஷம் புணர்வு தோஷம்னு ஒரு விஷயம் சொல்லுவோம் இல்லைங்களா? இந்த சந்திரன் சனியுடைய சேர்க்கை இருக்கக்கூடிய ஜாதகங்கள்ல மூமெண்ட், நம்ம உடம்புல என்னென்னலாம் வேகமா ஓடக்கூடிய தன்மை, பிளட்டு ஓடும். அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா மூச்சு காற்று, மூச்சு காற்று ஓட்டத்துல இருக்கும், இயக்கத்துல இருக்கும். அதுக்கப்புறம் உயிரணு, அதுக்கப்புறம் கருமுட்டை. இது மாதிரி ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு டிராவல் பண்ணக்கூடிய விஷயங்கள்ல வந்து பிளாக் வரும் அப்படின்றத நம்ம எடுத்துக்கணும். அப்போ இந்த புணர்வு தோஷம் இருந்தா கல்யாணம் வரைக்கும் பாருங்க, கல்யாணத்துக்கு அப்புறம் இது சரியா போயிடும் அப்படிலாம் சொல்லுவாங்க இல்லைங்களா? இது இந்த பிலோபியன் பிளாக்ல அந்த டியூப்ல பிளாக் வர்றதுக்கான தன்மையை கொடுத்துரும். டியூப்லயே குழந்தை தங்கிடுச்சுங்க அப்படிலாம் சொல்றாங்க பாத்தீங்களா? இத மாதிரியான விஷயங்கள் தான் இந்த இடத்துல நிகழும் அப்படின்றத நம்ம எடுத்துக்கணும். அதே மாதிரி ஒரு கரு உள்ள அந்த எண்டோமைட்ரியத்துக்குள்ள ஓவரியில இருந்து வெடிச்சு பிலோபியன் டியூப் வந்து உள்ள நம்மளுடைய கருப்பைக்குள்ள போயிட்டு உயிரணுவோட இணைந்து எண்டோமைட்ரியத்துக்குள்ள போய் பிளக் ஆகும், ஒட்டிடும். ஒட்டிதான் அதுக்கப்புறம் அது வளரும். அந்த ஒட்டக்கூடிய தன்மை செவ்வாய். இந்த பலம் இருந்தாலும் அது ஒட்டும். நிறைய பேர் பார்த்திருப்பீங்க ஐவிஎஃப்ல ஐவிஎஃப் வந்து ஈட்டி பண்ணிடுவாங்க. அந்த கருமுட்டையும் உயிரணுவையும் இணைச்சே யூட்ரஸ்குள்ள எடுத்துட்டு போய் விட்டு பதினஞ்சாவது நாள் அவங்க டெஸ்ட் எடுக்கிறாங்க அப்படின்னாக்குள்ள கருமுட்டை போய் ஒட்டல அப்படின்னு சொல்லுவாங்க. கருமுட்டை போய் எண்டோமைட்ரியத்துல ஒட்டல அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த ஜாதகங்கள்ல செவ்வாயோடைய பலம் கம்மியா இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அப்போ ஒரு வீரியம், ஒரு ஒரு அழுத்தம், ஒரு சத்து சத்து இல்லாம போயிடுச்சு அப்படின்றாங்க பாருங்க. இந்த மாதிரியான தன்மையை கொடுத்துரும். சூரியன் செவ்வாய் இணைவு, சூரியனோட ஐந்தாம் பாவக அதிபதி அஸ்தங்கம், இத மாதிரியான விஷயங்கள்லாம் இருந்ததுன்னா என்ன ஆகும் அப்படின்னா ரொம்ப ஹீட்டு, ஹெவி ஹீட் இருக்கும் அவங்களுக்கு. அந்த நம்ம நம்ம நல்லா பார்த்திருப்போம், இந்த சீதோஷண நிலைகள்ல ரொம்ப குளிர்ச்சி தன்மை இருக்கக்கூடிய அந்த மாதிரியான கான்டினென்ட் அந்த மாதிரியான இடங்கள்லயும், ரொம்ப பாலைவனங்கள் மாதிரி இருக்கக்கூடிய இடங்கள்லயும் குழந்தை பிறப்பு தாமம் இருக்காது, ரொம்ப அதிகமான ஜனத்தொகை இருக்காது. ஏன்னா அதீத உஷ்ணத்தையும் அதீத குளிர்ச்சியும் ஒரு உயிரணுவோ கருமுட்டையோ ப்ரொடியூஸ் பண்றதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் குறைவா இருக்கும். அப்போ அதீத சூரியன், இந்த சூரியனுடைய சூட்ல ரொம்ப பிளக் ஆகி இருக்கக்கூடிய அந்த மிங்கிளாகி இருக்கக்கூடிய இந்த விஷயமும் மர்ஜ் ஆகி ஒன்னாயிடும். அதே மாதிரி ஐசிக் பிளானட்னு சொல்லக்கூடிய சனியோட சேர்ந்த ஐந்தாம் பாவகங்கள் இதுவுமே பிரச்சனையை கொடுக்கும். ஏன்னா சூரியன் சூடு, சனி ஐஸ். இப்ப இந்த ரெண்டு இடத்தோட பாவ இந்த கிரகங்கள் காரக கிரகமா இருக்கட்டும், குருவா இருக்கட்டும், இல்ல ஐந்தாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதியா இருக்கட்டும், இவங்க போய் இணையக்குள்ளையும் இந்த பிரச்சனையை கொடுத்துருது அப்படின்றத நம்ம எடுத்துக்கலாம். சரி, இது மாதிரி இருக்கு, இது மாதிரி இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே குழந்தை இல்லாமயே இருக்கா அப்படின்றத பார்த்தா நிச்சயமா இல்ல அப்படின்றத ஆணித்தரமா சொல்லலாம். இப்ப சனி போயிட்டு ஒரு அஞ்சாம் இடத்துல உட்கார்ந்துகிட்டு இருக்கு, கண்ணை மூடிட்டு சொல்லிடலாம் குழந்தை தாமதம் தான் வரும், சனி எப்பயுமே கெடுக்கவே மாட்டாரு அப்படின்றத உறுதியா இருக்கலாம். கொடுப்பாரு, லேட்டா கொடுப்பாரு, பெஸ்டா கொடுப்பாரு அப்படிங்கறத நம்ம எடுத்துக்கலாம். இத மாதிரி ஒவ்வொரு கிரகத்துக்கான உண்மையான தன்மையை ஆராய்ஞ்சு இந்த இந்த ஜாதகத்துக்கு எந்த நாள்ல இருந்து எந்த வருஷத்துக்குள்ள குழந்தை பிறக்கும், இல்ல ட்ரீட்மெண்ட் போக போறோம், ஐவிஎஃப், ஐயுஐ இல்ல ஐசிஎஸ்எஸ் இத மாதிரியான ட்ரீட்மெண்ட்டுக்கு போக போறோம், நாங்க எந்த காலகட்டத்துல போலாம் அப்படின்றத ரொம்ப அழகா கணிச்சு அந்த நேரத்துல போய் நீங்க ட்ரீட்மெண்ட் பண்ணக்குள்ள சக்சஸ் ரேட் அதிகமா இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. ஒரே ஒரு ஒரு சின்ன விஷயம் தான், குறிப்பா அஷ்டம சனி போகக்குள்ள ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட்டுக்கு தயவு செஞ்சு போகாதீங்க. நிச்சயமா அது வந்து எப்படி சொல்றது, ஃபர்ஸ்ட் பாசிட்டிவ் ஆகுது, தென் ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு நாள்ல அதோடைய தன்மை வந்து சரியில்லாம போயிடுது, அது வந்து நம்ம கையில நிலைச்சு நிக்க மாட்டேங்குது. அதே மாதிரி அஷ்டம சனி போகக்குள்ள இனிஷியல் என்னென்ன ட்ரீட்மெண்ட் எடுப்போம் அதெல்லாம் போய் பாத்துக்கோங்க. இல்ல மாத்திரை மருந்து மட்டும் சாப்பிடுறோம் அப்படின்றத எடுங்க. ஹை ட்ரீட்மெண்ட், ரொம்ப காஸ்ட்லியான ட்ரீட்மெண்ட் அப்படின்ற விஷயத்த குழந்தை பிறப்பு சார்ந்த விஷயத்துல நீங்க தயவு செஞ்சு எடுக்காதீங்க அப்படின்றத நம்ம சொல்லிக்கலாம். அதே மாதிரி இந்த ஏழரை சனி காலங்கள், அது வந்து ரொம்ப பெரிய, இந்த ஏழரை சனியில ஜென்ம சனி மட்டும் தான் இந்த பிரச்சனையை கொடுக்கும். மத்தபடி பிரச்சனையை நம்ம எதுவும் இது பண்ண தேவையில்லை. ஏன்னா பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய விரய சனி என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா ட்ரீட்மெண்ட் ட்ரீட்மெண்ட் அதுக்கப்புறம் விரயம், ஹாஸ்பிட்டாலிட்டி, அங்கவே இருந்து அந்த கருவை காப்பாற்றக்கூடிய தன்மை, இந்த மாதிரியான விஷயத்தெல்லாம் எடுத்துட்டு வந்து கொடுத்துரும். மத்தபடி ஒரு பெரிய பாதிப்பை கொடுக்காது அப்படின்றத எடுத்துக்கணும். இப்போ ட்ரீட்மெண்ட்டுக்கு போறவங்களுக்காக இந்த விஷயத்த சொல்லியாச்சு. இப்ப சரி, நாங்க என்ன மாதிரியான ட்ரீட்மெண்ட் எடுக்கலாம்? நான் நிச்சயமா ஐவிஎஃப் அளவுக்கு ஒரு பெரிய ட்ரீட்மெண்ட் தான் எடுக்கணுமா? இல்ல ஒரு நிலவேம்பு குடிச்சாலுமே எனக்கு வந்து இந்த குழந்தை செல்வம் கிடைச்சிருமா? இல்ல நான் சித்தாவுக்குள்ள போகணுமா? இல்ல நான் வந்து மன ரீதியா சைக்காட்டிஸ்ட் யாருன்னா பாக்கணுமா? இல்ல மலர் மருத்துவம் ஏதாச்சும் சாப்பிட்டா போதுமானதா? அப்படிங்கிறத எல்லாத்தையுமே உங்களுடைய ஜாதக ரீதியான கணிதங்களை வச்சு நம்ம ஈஸியா தெரிஞ்சு அதுக்கான ரெமெடியை நம்ம எடுத்துக்கலாம். சரி, இப்போதைக்கு இத மாதிரி குழந்தையுடைய தன்மை கம்மியா இருக்கு, எங்களுக்கு ஒரு குழந்தை வேணும், நாங்க வந்து எந்த பரிகாரம் பண்ணிக்கலாம், எந்த பரிகாரம் பண்ணா எங்களுக்கு வந்து பிரச்சனைகள் குறையும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த விநாயகர் சதுர்த்தி அப்படின்னு ஒரு விஷயம். இந்த விநாயகர் சதுர்த்திக்கு என்ன பரிகாரத்துல நம்ம முதல்ல இவர்கிட்ட இருந்தே ஆரம்பிச்சிருவோம், விநாயகர் கிட்ட இருந்தே. இந்த விநாயகரை மூணு நாள் வச்சிருந்து நம்ம தண்ணியில கரைக்கிறதுக்கு எடுத்துட்டு போய் கொடுப்போம் இல்லைங்களா? இந்த மாதிரி குடுக்கறதுக்கு முன்னாடி ஒரு மஞ்சள் துணியில ஒவ்வொரு புடி காசை வச்சு அதை அப்படியே வயித்துல வச்சு கட்டிட்டு, இந்த உங்களுடைய வயிறு நிறைஞ்ச மாதிரி என்னுடைய வயிறும் நிறையணும் அப்படின்னு சொல்லிட்டு மனசார வேண்டுங்க. வேண்டிக்கிட்டு அந்த பிள்ளையார தூக்கி அப்படியே மேல வச்சு ஒரு கூடை போட்டு, அன்ன கூடை இருக்கு இல்லைங்களா ஸ்டீல்ல, அதை போட்டு கவிழ்த்துட்டு அத மூணு வருஷம் அதாவது அடுத்த வருஷம் அடுத்த வருஷம் இந்த விநாயகர் சதுர்த்திக்கு நம்ம இது பண்ணிக்கலாம். நிச்சயமா அடுத்த வருஷத்துக்குள்ள குழந்தை பிறந்து இருக்கிறது நிறைய ஜாதகங்கள்ல நிறைய பேருக்கு நம்மளால பார்க்க முடியுது. அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, கிருஷ்ணர் அடுத்தது இல்லையா? ஆஹ் இந்த கிருஷ்ணருக்கு அஷ்டமி, தேய்பிறை அஷ்டமி. தேய்பிறை அஷ்டமியில ஒரு கிருஷ்ணர் சிலை ஒண்ணு குட்டியா வாங்கிக்கோங்க. கிருஷ்ணர் கோவில், அதாவது பஜனை கோவில் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி கோவில் இருக்கிற இடத்துல ஒரு அர்ச்சனை பண்ணிக்கோங்க. அர்ச்சனை பண்ணிக்கிட்டு தம்பதியர் பேர் ரெண்டு பேர் பேர்லயுமே பண்ணிக்கிட்டு ஒரு கால் கிலோ வெண்ணெய் வாங்கிட்டு போயிட்டு அந்த கோவில்ல வச்சு எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்துருங்க. வீட்டுக்கு வந்துட்டு அந்த வெண்ணெயை ஃப்ரிட்ஜ்ல வச்சிருங்க. மறுநாள் காலையில ஒரு சின்ன தொட்டில் மாதிரி கட்டி அந்த கிருஷ்ணர் சிலையை அதுல போட்டுட்டு பூஜை ரூம்ல சந்தான கோபால மந்திரம் அப்படின்னு ஒரு மந்திரம் இருக்கு. யூடியூப்ல போட்டீங்கன்னா வரும், கூகுள்ல சர்ச் பண்ணீங்கன்னா அது வந்து வாய்ஸாவும் வரும், உங்களுக்கு லெட்டர்ஸாவும் வரும். ஒரு ஒரு எட்டு லைன் அவ்வளவுதான். இந்த மந்திரத்தை காலையில ஒரு ஏழு எட்டு தடவை சொல்லிட்டு ஒரு ஒரு டீஸ்பூன் வெண்ணெய் எடுத்து சாப்பிட்டுருங்க. இத மாதிரி தொடர்ந்து சாப்பிட்டுட்டே வாங்க. நாற்பத்தி எட்டு நாள் கணக்கு. ஒருவேளை இந்த வெண்ணெய் காலி ஆயிடுச்சு அப்படின்னா மறுபடியும் அதே மாதிரி கோவில்ல எடுத்து போய் வச்சு அர்ச்சனை பண்ணி வாங்கிக்கோங்க. இடையில பீரியட்ஸ் வந்துருச்சு, வீட்டுக்கு போக முடியாத சூழல் அப்படின்னா நீங்க பூஜை ரூம்குள்ள போக தேவையில்லை, வெளியில இருந்தே இந்த சந்தான கோபால மந்திரத்தை சொல்லிட்டு கொஞ்சம் வெண்ணெய் எடுத்து சாப்பிட்டுக்கோங்க. உங்க வீட்டுல இருக்கிறவங்கள இன்னொரு தம்பதியா இருக்கிற இன்னொருத்தரை ஹஸ்பண்ட அந்த தொட்டில மட்டும் ஆட்டி விட சொல்லுங்க. காலையில யாரோ ஒருத்தவங்க விளக்கேத்தனா போதுமானது. இது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். இதை செய்யக்குள்ளவே இது இப்ப நான் சொல்ற பரிகாரம் எல்லாம் வந்து சக்சஸ் ரேட் ரொம்ப ஜாஸ்தி. சோ இதுவும் பண்ணலாம். அதுக்கப்புறம் உங்களுடைய ஐந்தாம் அதிபதி ஏறன ஸ்டார் என்னவோ, அந்த ஸ்டாருக்கான விருட்சம் என்னவோ, நிறைய நட்சத்திர கோவில்ல இந்த விருட்சம் வச்சிருக்காங்க. அந்த விருட்சத்துடைய வழிபாடு நிச்சயமா உங்களுக்கு ஒரு மழலைய உங்களுடைய வாசல்ல தவழ வைக்கும் அப்படின்றதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது.
கோவில் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கடலூர் மாவட்டத்துல இருக்கக்கூடிய தென்னம்பாக்கம் அழகுமுத்து ஐயனார் அப்படின்னு ஒரு கோவில் இருக்கு. ஐயனார் அவரு அழகுமுத்து ஐயனார் அப்படின்னு சொல்லுவாங்க. அங்க போயிட்டு ஒரு லெட்டர் ஒண்ணு விற்பாங்க அங்க. அந்த லெட்டர்ல இது மாதிரி எந்த ஊர்ல இருந்து நாங்க வரோம், எங்களுடைய பேரு, ஹஸ்பண்டோட ஒய்ஃபோட பேரு இது, எங்களுக்கு ஒரு குழந்தை வேணும் அப்படிங்கிற கோரிக்கையை உங்ககிட்ட சமர்ப்பிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த லெட்டர்ல எழுதி கீழே உங்களுடைய சைன் பண்ணி எடுத்துட்டு போய் அங்க கோவில்ல கொடுத்தீங்க அப்படின்னா அங்க ஒரு சின்ன சின்ன ப்ராசஸ் இருக்கு. இதை சார்ந்து நீங்க பெருசா எதுவும் கேட்கணும்னா நீங்க குரூப்ல ஆஹ் கமெண்ட் பாக்ஸ்ல போட்டீங்க அப்படின்னா அதுக்கான தெளிவு நாங்க கொடுப்போம். அங்க எடுத்துட்டு போயிட்டு அந் அவங்க ஒரு எலுமிச்சம்பழம் கட்டி கொடுப்பாங்க மஞ்சள் துணியில. அந்த துணியை எடுத்துட்டு வந்து வீட்டுடைய நிலைவாசல்ல கட்டி தூப தீபம் ஏற்றிக்கிட்டு வந்துட்டு இந்த குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் அந்த எலுமிச்சம்பழ துணியையும் அந்த துணியும் எடுத்துட்டு போய் கோவில்ல நம்ம சேர்த்துடலாம். அங்க எழுதுக்குள்ள என்ன எழுதணும் அப்படின்னா இந்த விஷயத்தெல்லாம் எழுதிட்டு குழந்தை பிறந்தா குழந்தை மாதிரி சிலை செஞ்சு வைக்கிறேன் அப்படின்னு வேண்டிக்கிட்டு வந்துருங்க. அங்கவே செய்யறாங்க. அந்த சிலை அதிகபட்சம் ஒரு மூணாயிரம் ரூபாயில இருந்து மூணாயிரத்தி ஐநூறு ரூபாய் வரைக்கும் தான் வரும். கட்டணமோ கோவில் கட்டணமோ பெரிய சிலை கட்டணமோ அப்படிங்கிற மாதிரி எல்லாம் எதுவும் யோசிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இதுலயுமே நிறைய பேருக்கு இந்த மழலை கிடைச்சிருக்கிறத எங்களால பார்க்க முடியுது. அப்போ ஒரு சில ஒரு சில சின்ன சின்ன முக்கியமான விஷயங்களை மட்டும் பாத்துக்கோங்க. ஐந்தாம் அதிபதி குருவுடைய வழிபாடு ரொம்ப முக்கியம். நவ கிரகத்துல இருக்கக்கூடிய குரு குருவுடைய வழிபாடு மிக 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 முக்கியம். ஏன் தட்சிணாமூர்த்தி எடுக்கக்கூடாது அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா தட்சிணாமூர்த்தி பிரெயின் சிஸ்டத்துக்காக இது பண்ணது. தலை தலை சார்ந்த விஷயம், பிரெயின், இதை இதுக்காக வடிவமைக்கப்பட்ட இதை சார்ந்த விஷயங்கள், கல்வி, நாணம், இத மாதிரியான விஷயங்களுக்கு நம்ம தட்சிணாமூர்த்தி எடுக்கலாம். குழந்தைக்காரகன் புத்திரக்காரகன் அப்படின்ற பட்சத்துல நீங்க நவ கிரகத்துல இருக்கக்கூடிய குருவுக்கு பதினாறு பதினாறு மஞ்சள் எடுத்து மாலை கட்டி அந்த மாலையை ஒரு பதினாறு வாரம் போட்டுக்கிட்டு வாங்க. வியாழக்கிழமையில போட்டுக்கிட்டு ரெண்டு ரெண்டு நெய் விளக்கு ஏத்தி வச்சுக்கிட்டு வாங்க. நிச்சயமா உலகத்தையே காப்பாத்தக்கூடிய இந்த ஜூபிட்டர் அப்படின்ற இந்த குரு உங்களுக்கு நிச்சயமா ஒரு குழந்தை வரத்தை கண்டிப்பா கொடுப்பாங்க அப்படின்றதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. ஒரு விஷயம் சொல்லுவாங்க, குருவாயூருக்கு வாருங்கள் ஒரு குழந்தை சிரிப்பதை பாருங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து அங்க இருக்கிற அங்க சிரிக்கிற குழந்தைங்க அத்தனையுமே கிருஷ்ணர் தான். அப்போ இந்த சந்தான கோபால மந்திரம் ஒரு பெரிய விஷயத்தை செய்யும். இந்த சந்தான கோபால மந்திரத்தை கண்டிப்பா எட்டு தடவையோ ஒன்பது தடவையோ தான் சொல்லணுமா அப்படின்னா இல்ல. நீங்க துணி துவைக்கக்குள்ள சொல்லலாம், சப்பாத்தி தேய்க்கக்குள்ள சொல்லலாம், நீங்க குளிக்கக்குள்ள சொல்லலாம். இந்த மந்திரத்தோடைய அளவு எந்த அளவுக்கு இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டு இருக்கோ அவ்வளவு சீக்கிரம் அந்த பிஞ்சு பிஞ்சு பாதத்தை உங்க வீட்டு வாசல்ல பதிக்கிறதுக்காக புல்லாங்குழலோட வருவாரு அப்படின்றதுல மாற்று கருத்தே கிடையாது. இந்த மந்திரம் ஓம் தேவகி சீத கோவிந்த வாசுதேவ ஜெகத்பதே தேகிமே தன்யம் கிருஷ்ணா துவாமசகம் சரணம் கதா தேவ தேவதேவ ஜெகநாதா கோத்திர விருத்திகர பிரபு தேகிமே தன்யம் கிருஷ்ணா துவாமசகம் எஸ் எஸ் விஷ்ணு அப்படின்னு முடியும். தயவு செஞ்சு இந்த மந்திரத்தை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து பூஜை ரூம்ல ஒட்டிடுங்க. ஒரு நாலு நாள் நீங்க படிக்க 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 இது உங்களுக்கு மனப்பாடம் ஆயிடும். அதுக்கப்புறம் நீங்க சொல்லலாம்.
இந்த அற்புதமான வாய்ப்பை எனக்கு நல்கிய மேடம் கனகாம்பாள் அவர்களுக்கு என் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.
நன்றி, நன்றி மேடம். மிக அற்புதமான ஒரு இது. ஏன்னா யாருக்கு அதாவது சொத்து சுகம் இருக்குதோ இல்லையோ, வீட்டுல வந்து குழந்தைங்கிறது தான் மிகப்பெரிய செல்வம். அந்த செல்வம் கிடைக்கிறதுக்கு உண்டான, ஏன்னா இன்றைய காலகட்டங்கள்ல அப்ப எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு குடும்பத்துல ஒரு வீட்டுல ஒரு அஞ்சு பத்து பேர் கூட குழந்தைகள் எல்லாம் இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு ஒரே ஒரு செல்வம் தான் கேட்கிறேன், ஒரு குழந்தை செல்வம் கேட்கிறேன், ஆனா அது எங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குதே அப்படிங்கிறதுக்கு உண்டான மன தம்பதிகளோட ஏக்கம் இன்னைக்கு அதிகமா இருக்குது. அந்த ஏக்கத்தை தீர்க்கக்கூடிய அளவுல ஜாதக ரீதியாகவும் அதே மாதிரி சயின்டிபிக்கா அவங்களுக்கு ஹெல்த் ரீதியா என்ன இஷ்யூஸ் இருக்குது, எப்படி நம்ம அந்த ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாங்கிறதை பற்றியும் ஆன்மீக ரீதியாகவும் நீங்க சொன்ன கருத்துக்கள் வந்து மிக அற்புதமானது. இதை அனைவருமே இந்த காணொலியை பார்த்து நீங்க பயன்படுத்திக்கோங்க, அல்லது உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா இந்த காணொலி யாராவது ஒருத்தருடைய வாழ்க்கைக்கு கண்டிப்பா ஒரு பெரிய உறுதுணையா நல்ல ஒரு வாழ்க்கையை ஒரு விளக்கேற்றக்கூடிய ஒரு அமைப்பை உருவாக்கி கொடுக்கும் அப்படிங்கிறத கேட்டுக்கிறோம். மீண்டும் இன்னொரு தகவலோட மீண்டும் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். உங்களிடமிருந்து விடைபெறுவது கனகாம்பாள் தர்மலிங்கம். நன்றி, வணக்கம். Thank you.